மற்றும் கிரீன் ஆப்பிள் ஸ்டெம் செல்ஸ். ஏன்னா ஸ்டெம் செல்ஸ் அப்படிங்கிறது காமனாக தான் வேலை செய்யும், ஒரு குறிப்பிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது red peach stem cell and green apple stem cell. Right. இப்ப ஸ்டெம் செல்ஸ்னா என்னங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க நினைக்கும் போது, ஸ்டெம் செல்ஸ் ஒருத்தர் ஸ்டெம் செல்ஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாவே முடிஞ்சு போச்சுங்க, எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். அது அப்படி நீங்க நினைச்சீங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டோம்னா நம்மளோட அழிஞ்சு போன செல்களுக்கு இணையா புது செல்லு உற்பத்தி ஆகி அந்த ஆக்டிவேட்டா வரும். அதாவது இளமையில என்ன செல் இருக்கோ அந்த செல்லை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அபார சக்தி உடையதுதான் அந்த ஸ்டெம் செல்ஸ் அப்படிங்கிறது. இந்த ஸ்டெம் செல்ஸை பத்தி சொல்ல போனா உடல்ல பல்வேறு வகையான செல்களாக வளரக்கூடிய திறன் கொண்டது. ஒரு செல் எந்த இடத்துல இருக்கோ அந்த உறுப்பு செல்லாவே அது வளரக்கூடிய அற்புதமான ஒரு திறன் கொண்டதுதான் அந்த ஸ்டெம் செல்ஸ். அதுவும் உடலை வந்து பழுது பார்க்கும் அமைப்பா செயல்படுது. உடல்லையே நம்ம பாடியவே ரிப்பேர் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆஹ் உடல் உடலுக்கு பழுது பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பா செயல்படுது. அதனால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம அழகை வந்து ரொம்ப மிளிர வைக்கும். அப்ப இளமையான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செல் தான் ஸ்டெம் செல்ஸ். ஆஹ் புதிய செல் உற்பத்தியை தூண்டக்கூடிய ஆஹ் ஒரு அற்புதமான ஒரு செல். ரைட். இந்த ஸ்டெம் செல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு அதுதான் red peach stem cells and green peach stem cell. அப்போ ரெட் பீச் ஸ்டெம் செல்ஸை பத்தி நம்ம சொல்ல போனா சிவப்பு வகை பீச் பழம், அந்த பழ தாவரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்டெம் செல்ஸ். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டெம் செல்ஸுங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு பாருங்க, படிப்பறிவே இல்லாத காலத்துல அந்த காலத்துல தொப்புள் கொடி இருக்கு பாத்தீங்களா, அந்த தொப்புள் கொடிய காய வச்சு நுணுக்கி பவுடர் ஆக்கி அதை தாயத்துல கட்டி வைப்பாங்க. இதோட மகத்துவம் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, குழந்தைக்கு வந்து ஜென்ரலா கிராமத்துல சொல்லுவாங்க இதெல்லாம் கட்டிக்கணும், இல்லைன்னா குழந்தைக்கு வந்து எதுவும் பேய் பிசாசெல்லாம் அண்டாது, அதனால இதெல்லாம் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி தாயத்துல எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல எல்லாமே இருந்தது சின்ன வயசா இருக்கும் பொழுது. அதோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்டெம் செல்ஸ்ங்கிறது ஒரு இறந்த செல்லை வெளியே தள்ளிட்டு புது செல்லையே உற்பத்தி பண்ணும். அப்படின்னா என்னன்னு அர்த்தம் தெரியுங்களா? நம்மளை நம்மளே நாம புதுசா உற்பத்தி பண்ணிக்கிற மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்திருப்போம், அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கணும்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கு அற்புதமா வேலை செய்யக்கூடியது அந்த ஸ்டெம் செல்ஸ். ஒரு காலகட்டத்துல நோய்வாய்ப்பட்டு ரொம்ப இதா இருக்க இருக்கும் தருவாயில் இருக்கிறவங்க கூட அந்த ஸ்டெம் செல்ஸ் அவங்க அந்த பொடி மாதிரி புடிச்சு வச்சாங்க தெரியுங்களா, தொப்புள் கொடி இது, அதை அவங்க தூள் பண்ணி உள்ளுக்கு கொடுக்குறப்ப எந்த இடத்துல எந்த நோய் பிரச்சனை இருக்குதோ அதுக்கு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு மருந்தா செயல்படுவான். இதுதான் தத்துவம். இது தெரியாம சாங்கியமா நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சு நிறைய ஸ்டெம் செல்ஸ் வருங்காலத்துல வந்து ஸ்டெம் செல்ஸ் ட்ரீட்மெண்ட் தான் அதிகமா வரப்போகுது. ஏன்னு கேட்டா ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ரீப்ளேஸ் மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஒரு வண்டியை கொண்டு போய் ரிப்பேர் கூடுறோம் அப்படின்னாக்கா ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்னா அந்த இடத்த உடனே அழிச்சு புதுப்பிக்கிறது, இல்லைன்னா புது செல்லை உற்பத்தி பண்றது. அப்போ மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தான் இந்த ஸ்டெம் செல்ஸ். ரைட். இப்போ சிவப்பு வகை ரெட் பீச் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, சிவப்பு வகை இது, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுதான். இதை நல்லா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். ரீஜெனரேஷன் ஆஃப் டிசு, நம்ம திசுக்களை வந்து புதுப்பிக்கிற வேலையை, செல்களை புதுப்பிக்கிற வேலையை செய்யக்கூடிய ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ப்ராடக்ட். அது மட்டும் இல்லாம ஆஹ் நம்மளோட இளமையை வந்து புதுப்பிக்கும், இளமையை கொண்டு வரும். அது இளமைக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். உடல் உடலுக்கு புத்துணர்ச்சி. அதான் சொல்றேன், அறுபது வயது இருக்கிறவங்க நாற்பது முப்பது வயதுல இருந்தால் எவ்வளவு ஒரு இளமையா ஒரு ஆரோக்கியமா ஒரு புத்துணர்ச்சியா செயல்படுவாங்களோ அந்த மாதிரி ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்ஜுரிஸ், நம்ம பாடியில காயங்கள், தீக்காயங்கள், அடிபட்ட காயங்கள் ஏற்படும் பொழுது இந்த செல் தெரப்பி ட்ரீட்மெண்ட் எப்படி உதவுதுன்னா, நீங்க தாராளமா இந்த அடிபட்டவங்களுக்கு, தீக்காயம் பட்டவங்களுக்கு கொடுத்து பாருங்க, ரிசல்ட் பன்மடங்கா தெரியும். எப்படி அவங்க அலோபதி ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் சரி, இதை எடுக்க வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா ஆறு மாதத்துல தீரக்கூடியது ரெண்டே மாதத்துல, ஏன் அடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் வீக்லயே அவங்க நல்ல மிராக்கிள் ரிசல்ட்டை பார்ப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இடத்துல ஏற்படக்கூடிய டேமேஜான திசுக்களை, செல்களை உடனே வந்து அப்புறப்படுத்திட்டு ஸ்பீடா வந்து தனக்குத்தானே புது செல்லை உற்பத்தி பண்ணி சீக்கிரம் ஹீல் பண்ண வைக்கக்கூடிய, அந்த நோயை சரிப்படுத்தக்கூடிய பேன்ஸ் ஆகட்டும், நெருப்பு சுட்டது இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அதுக்குண்டான சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருந்தா கூட இதை சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப ஸ்பீடா ரெக்கவரி ஆகும். ரைட். மூணாவது பாத்தீங்கன்னாக்கா பிளட்ல இருக்கக்கூடிய டிஸார்டர்ஸ் சொல்றோம். அதாவது பிளட்ல ஏற்படக்கூடிய டிஸார்டர்ஸ்ல மெயினா சொல்ல போனா லுக்குமியா, அதாவது பிளட் கேன்சர் இருக்கிறதுலே மோசமானது இந்த பிளட் கேன்சர். அது அது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அடிக்கடி பண்ற மாதிரி இருக்கும். அந்த பிளட் கேன்சர் வர இது அற்புதமா இது பயன்படுது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாங்க. பிளட் கேன்சருக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிற அளவுக்கு பயன்படுது. காரணம் அப்படின்னா எல்லாமே ஒரு தேவையில்லாத ஒரு செல்கள் நம்ம உடல்ல இருக்கும்போது அதை ரிப்பேர் பண்ணி அது தேவையில்லாத டேமேஜஸ் எல்லாம் வெளியே தள்ளி புது செல்லை உற்பத்தி பண்ணி நியூவா அந்த இடத்துல அந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப சேஃபா பார்த்துக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் இந்த எலிக்சர் மிக்ஸ். அது அதே மாதிரி போன் மேரோல இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜை சொல்றீங்களா, அதையும் வந்து நல்லா ரீப்ளேஸ் பண்ணி புது செல்களை உற்பத்தி பண்றதுக்கு ரொம்ப துணை புரியுது. ரைட். அது மட்டும் இல்லாம நியூரலாஜிக்கல் டிஸார்டர்னு சொல்லுவோம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு டிஸார்டர். அது குறிப்பா சொல்ல போனா அந்த நடுக்குவாதம், எனி டைப் ஆஃப் வாதம், ஆஹ் நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த வாதம் அப்படின்னாலும் அதனாலதான் இந்த இது கொடுத்துமே நிறைய பேர் நிறைய ரிசல்ட் சொல்றாங்க. ஒரு வாரமா என்னை இந்த கா எங்க அம்மாவை காப்பாத்தினது இந்த ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் டெஸ்டிமோனியல்ல சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, அந்த அளவுக்கு அவங்க பக்கவாதத்துல படுத்திருந்திருக்காங்க. படுத்தவங்களை உடனடியா ஒரு ஒரு பாக்கெட்டை முழுசா, ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு பாக்கெட்டை முழுசா போட்டாரு. ஏன்னா ஏற்கனவே அவங்க இருந்த வேதனைக்கு இந்த வேதனை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அம்மாவுக்கு ஒரு பாக்கெட்டே முழுசா கொடுத்துட்டாரு. ஃபர்ஸ்ட் டே கொடுத்ததுமே செகண்ட் டே ஃபோர்த் டே கை காலெல்லாம் கொஞ்சம் வராம இருந்தது தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்க. இருந்த இருந்து கூட அவங்க வந்து பிழைக்கிற அளவுக்கு இந்த ஹெர்ப்ஸ் வந்து ரொம்ப துணையா இருந்திருக்கு. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். அப்போ நியூராலஜிக்கல் ப்ராப்ளத்துக்கு நரம்பு சம்பந்தப்பட்டதுக்கு அற்புதமா வேலை செய்யுது. அது இல்லாம ஒரு டெஸ்டிமோனி சொல்றாங்க, ஏன் ரமேஷ் சார் சொல்ற மாதிரி இந்த டெஸ்டிமோனி இது வந்து நம்ம பிஸ்னஸ், நம்ம மற்றவங்க என்ன சொல்றாங்க இதை பத்தி நிறைய சீனியர்கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இந்த நோய் கொடுக்கலாமா அதுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறோம். ஆனா யார் ஒருவர் வந்து புதன்கிழமை மீட்டிங், வெள்ளிக்கிழமை மீட்டிங், அதே சமயத்துல சண்டே மீட்டிங் யார் ஒருவர் விடாம அட்டன் பண்றாங்களோ எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் நடந்த இந்த டெஸ்டிமோனியல்ல ஒரு நம்பர் சொன்னாரு, அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இல்ல அட்டன் பண்ணலைன்னாலும் திரும்ப தெரிஞ்சுக்கங்க. இரண்டு வருடமா வந்து பக்கவாதத்துல படுத்திருந்து வீட்டோட இருந்திருக்காரு. வீட்டோட இருந்த பக்கவாத நபர் வந்து வீட்டை விட்டு வெளியே வராம இருந்த நபருக்கு இந்த ப்ராடக்ட் போய் சேருது. சேர்ந்த உடனே அவங்க சாப்பிட்டு இருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் ஒரு ஃபர்ஸ்ட் பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் வழக்கம் போல எல்லாத்துக்கும் வர்ற பெயின் தான். ஸ்ட்ரேட்டா ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு வாரம் நாலு நாள்ல அந்த ப்ராடக்டை நிறுத்திட்டாங்க சாப்பிடாம. நிறுத்தின தகவல் இவங்களுக்கு போன உடனே உடனே ஐயோ நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு, தயவு செய்து நிறுத்திடாதீங்க அப்படின்னு இவர் ரெக்வஸ்ட் பண்ணி அதை பத்திய நாலேஜை கொடுத்த பிறகு மீண்டும் சாப்பிட்டுருக்கிறாங்க. ஒன்றரை மாதம் தான், ஒன்றரை மாசத்துலயே நடக்கவே முடியாம படுத்து கிடந்தவர் எந்திரிச்சு உட்காந்து நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. வீதியே பார்க்காத நபர் வீதியை பார்க்க வச்சிருக்கிறாங்க. வீதியில இருக்கவங்க கூட ரொம்ப ஆச்சரியமா பார்த்துருக்கிறாங்க. அந்த தருணத்துல இவங்க போறப்ப ரொம்ப ஹலோ ஹலோ
சார் கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
ஆ கேக்குதுங்களா? ஓகே, ஆ ரைட், ஓகே.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அந்த தருணத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆச்சரியமா கேட்டிருக்காங்க. இந்த ஹெர்ப்ஸ் இந்த எலிக்சமிக்ஸ் கொடுத்தவர் போய் பார்த்துருக்காரு, அழுகு அழுதுருக்காரு, கடவுள் ரூபத்துல வந்து என்னை காப்பாத்திருக்கிறார் அப்படின்னு அழுகும் போது இவருக்கு ஆனந்த கண்ணீர் இவருக்கு வந்திருக்குது. அதை டெஸ்டிமோனியலா சொல்லும் போது நமக்கு என்ன தோணும்? யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், எந்த நோயாளிக்கு வேணாலும் கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாமா அவங்களுக்கு கூட கேட்கணும்னு தேவையே இல்லை சார். நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன, நான் இங்க ஆட்களுக்கு மட்டும் வேண்டாம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, சீரியஸா இருக்கிற நபர் கொடுக்கலாமா? தயவு செய்து நீங்க லீடர்ஸ்ட கேட்கணும்னு இல்லை. அந்த சீரியஸா இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு நல்ல அறிமுகமான நபரா இருந்தா மட்டும் போதும், சரிங்களா? இப்போ ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டை பாக்குறாங்க, பத்து வருடம் இருபது வருடமா அவர் கஸ்டமர் அப்படின்னாருன்னா எந்த சீரியஸ் கேஸை அட்டன் பண்ணுவார்? காரணம், டாக்டரோட கடமை அந்த நோயை சரிப்படுத்தணும், எமர்ஜென்சில இருந்து காப்பாற்றணுங்கிறத அலைவாங்க. அப்படி மீறி டாக்டரை மிஞ்சி ஒரு இறப்பு சம்பவம் நெகட்டிவ் நடந்து போச்சுன்னா அந்த டாக்டரை குறை சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதனாலதான் நான் சொல்றது, ஃபோர்த் ஸ்டேஜ்ல வந்துட்டாங்க சார் கேன்சர்ல, இல்ல வந்து டயாலிசிஸ்ல ஒரு வாரத்துக்கு நாலு தடவை மூணு தடவை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு ரிஸ்கான விஷயம்னு நம்ம நினைக்கிறோம். பட் இந்த இந்த ஹெர்பல் செய்யக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப மிராக்கிளா இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும், ரிஸ்க் கேஸை நீங்க அட்டன் பண்ணும் போது அந்த நபர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச நபரா இருக்கணும். பலமானால் அறி அறிமுகப்பட்ட நபரா இருந்தால் இன்கேஸ் இந்த ப்ராடக்ட் போய் வேலை செய்யறதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளார அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் நடந்ததுன்னா இது சம்பந்தம் இல்லை, இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரிஞ்ச நபரா இருந்து நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால யாருக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கறது சொன்னாலும் மீண்டும் சொல்றேன், ஹார்ட்ல அது எந்த ஒரு பைபாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வந்து ஸ்டண்ட் வச்சிருந்தாலும் சரி, தாராளமா கொடுக்கலாம். யாரு கொடுக்கக்கூடாது அப்படின்னா பேஸ்மேக்கர், வெளி உறுப்புகளை பொறுத்த பொருத்தி இருக்கக்கூடிய உடலுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. அப்ப அந்த இருதயம் வந்து செயலிழந்து ஃபங்க்ஷன் கம்மியா இருக்கு, அப்ப செயற்கை எப்படி சுவாசம் கொடுக்குற மாதிரி செயற்கையா ஒரு மிஷினை பொருத்தி அந்த இருதயத்தை நல்லா ஃபங்க்ஷன் வைக்கக்கூடிய பண்ணக்கூடிய அந்த பேஸ்மேக்கர் பொருத்தி இருக்கும். நிறைய பேர் தவறுதலான ஸ்டண்ட் வேற, பேஸ்மேக்கருங்கிறது வேற. பேஸ்மேக்கருங்கிறது ரொம்ப ரேர், லட்சத்துல ஒருத்தன், அவங்களாம் கண்டிப்பா நம்மளை தேடி வரமாட்டாங்க. ஆஹ் அப்போ அந்த பொருத்தினவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணல அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எனி இப்போ வெளியில இருந்து பொருட்கள் அப்படிங்கிறனால ஒருத்தருக்கு உள்ளுக்க பிளாட் வச்சு தைச்சிருக்கிறாங்க, ஆஹ் போன் இதாயிடுச்சு ஆக்சிடென்ட், அப்ப பிளாட் வச்சு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது அது வந்து உறுப்பு அல்ல.
அதனால வெளி உறுப்புன்னா நம்ம பாடிக்கு இணையா உள்ள உறுப்பை வெளியில இருந்து வைக்கிறோம்னா ஆஹ் மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை, அதாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், இந்த மாதிரி பண்றவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது ரெண்டாவது கருத்து. மூணாவது கருத்து வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேல கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பதினெட்டு வயதுக்கு கீழே கொடுக்கலாம், கொடுக்க கூடாது. ஆனா நோயை தெரிஞ்சு கொடுங்க. நோயாளிக்கு கொடுக்கலாம், நார்மல் மேனுக்கு தயவு செய்து வேண்டாம். இந்த விதத்துல நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு வயது கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கறத பத்தி இல்லை, அவங்களுக்கு எனர்ஜி லெவல் நல்லா இருக்கும். கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதுக்கு அப்ரோடிசியாக் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, பாலுணர்வை கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு இது இருக்குன்னு இல்லைங்களா. அதனால பதினெட்டு வயது கீழே நார்மல் மேனுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணவே வேண்டாம். நல்லா இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியா வருமா அப்படின்னு சொல்லி நீங்க அட்வைஸ் பண்ண வேண்டாம். அதே சமயத்துல நோய் நொடியில பாதிச்சிருக்காங்க அப்படின்னா என்ன நோயில இருக்காங்களோ தாராளமா கொடுக்கலாம் உங்களுக்கு. ஆஹ் எட்டு வயசு பத்து வயசு ஆட்களுக்கும். ஆனால் அளவு மட்டும் யாருக்கு கொடுத்தாலும் பத்து டோஸ்க்கு கீழே கொடுக்காதீங்க. அவன் தாங்கிருவான் அப்படிங்கிறலாம் வேண்டாம். இந்த அதாவது பெயின் வந்து ஸ்மூத்தா கொண்டு போகணும். ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஆப்ரேஷன் எப்படி நடக்கும் அப்படின்னாக்க, இப்போ பல்லுல வச்சுக்குமே, பல்லு புடுங்க போறதுக்கு பயப்படுவான். காரணம், அந்த இடத்துல முதல்ல ஊசி போடுவாங்க, அப்புறம் தான் மரத்து மரத்து போகும். ஊசி போடும் போது அவன் வலி துள்ளிடுவான். அதே மாதிரி இப்போ அதே டாக்டர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரே பண்றாரு. ஸ்ப்ரே பண்ண உடனே அந்த இடம் மரத்து போகுது. அதுக்கு பிறகு இன்ஜெக்ஷன் பண்றாரு. அப்ப என்ன அர்த்தம், ஊசி போடுற வழியை கூட தெரியாம ஃபர்ஸ்ட் அதை மரத்து போக வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த இன்ஜெக்ஷன் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் மரத்து போகிற மாதிரி பவர்ல போட்டு விட்டு அவரு சர்ஜரி எதை பண்ணுமோ பண்றாரு. நம்ம என்ன பண்றோம், ஜாலியா மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே படுத்திருப்போம். காரணம், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஏதோ மரக்கட்டையில ஏதோ சுரண்டுற அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா படுத்திருப்போம். ஒரு காலகட்டத்துல மரத்து போற ஊசியை போடாம ஆரம்ப காலகட்டத்துல கத்த கத்த வைத்தியம் பண்ணதெல்லாம் உண்டு. அறுவை சிகிச்சை கத்த கத்தனா சாதாரண ஒரு கொப்பளங்கள் காயங்கள் நிறைய இருக்கட்டும் பாருங்களேன், கிராமத்து வைத்தியம் ஆஹ் கத்த கத்த கிழிச்சு விடுவாங்க, ஆஹ் ரத்தம் சலம் வரும். ஆனா இப்ப அப்படி கிடையாது, ஸ்மூத்தா. அதனாலதான் டெலிவரி கூட பாத்தீங்கன்னா குழந்தை பெறுவது எப்படின்னே தெரியாத அளவுக்கு இப்ப நடந்துட்டு இருக்குது. ஜாதகம் பார்த்து நேரம் பார்த்து அவங்க இன்ஜெக்ஷன் பண்ணி அழகா தூக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரசவ வலி பிரசவ வலின்னு சொல்றாங்களே, அது எப்படிதான் சார் இருக்கும்னு நிறைய பெண்களுக்கே தெரியாத காலம் மாறிட்டு இருக்குது. Okay right. இப்ப இந்த ஸ்டெம் செல்ஸ் வருவோம். இந்த ஸ்டெம் செல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்தியான ஸ்டெம் செல்ஸை நம்ம கொடுக்கும் பொழுது இந்த டயபெட்டிக் சொல்றோம் இல்லைங்களா, டயபெட்டிக்ங்கிறதுனா எல்லாம் வந்து செல்லோட கோளாறு தானே.
ஏ அனு எழுந்திரி.
ஹலோ ஹலோ பேன்கிரியாஸ் இருக்குங்களா? பேன்கிரியாஸில் உள்ள இந்த பீட்டா செல்லை நம்ம தூண்டுதல் தூண்டுதல் ஏற்படும் பொழுது இயற்கை வழியிலேயே இன்சுலின் சுரப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து அவ்வளோ பயன் தெரியுது இந்த டயபிட்டிஸ்க்கு, நீரிழிவு அப்படிங்கிற நோய்க்கு. அதனாலதான் நிறைய பேர் சொல்றாங்க, எனக்கு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துலயே எனக்கு இது சீக்கிரம் குறைஞ்சிருச்சு, சர்க்கரை அளவு குறைஞ்சிருக்குன்னு சொல்றத பாக்குறோம். அதனால எல்லாத்துக்குமே உடனே குறைஞ்சிருமா அப்படின்னாக்கா சொல்ல முடியாது. காரணம், நமக்கு உடல் உள்ள அந்த பாதிப்பு எவ்வளவு தூரம் அந்த செல்லுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நோயோட தன்மை அதிகரிச்சிருக்கும். இது போய் ரீப்ளேஸ் பண்ணணும் இல்லையா? இது ஒர்க் பண்ணி அந்த செல்லை ரீப்ளேஸ் பண்றதுக்கு காலங்கள் எடுத்துக்கலாம். அதனால மினிமம் மூணுல இருந்து ஒரு வருடம் கூட ஆகலாம். பத்து வருடம் சர்க்கரை நோயில இருப்பாங்க, ஆறு மாசத்துல நார்மலுக்கு வந்துருமா நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. எல்லாத்துக்கும் பொறுமையா நம்ம நிதானமா எடுத்துதான் அவங்களுக்கு பேச பேச பேசி சொல்லி தரணும். அடுத்து இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெம் செல்ஸ் ரெட் பீச் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நோய் எதிர்ப்பு சக்தியை அற்புதமா கொடுக்குதுங்க. அதான் சொன்னேன், இவங்களே டாக்டர், சாதாரண விஷயம் கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தியை அழகா கொண்டு வருது. நிறைய டிசீஸ்ல இருந்து, வீக்கத்துல இருந்து, வலியில இருந்து, மூட்டு வலி, மூட்டு வலிக்கு அற்புதமான ஒரு இது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ருமாட்டிக் ஃபீவர் வந்து அதனால ஆர்த்ரைட்டிஸ் வரலாம், இல்லை ஏஜ் ரிலேட்டடா ஆர்த்ரைட்டிஸ் வரலாம், அதனால ஸ்வெல்லிங் வருது பாருங்க, அவங்களுக்கு நல்லாவே இது வந்து குறைக்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ரிவர்சிங் ஏஜ் ஏஜிங் அப்படின்னு சொல்லுவோம். ரிவர்சிங் ஏஜிங்னா நல்லா கவனிச்சுங்க, யாரு வேணாலும் நீங்க கொடுத்து பாருங்க சார். ஒரு மூணு மாதம் தொடர்ச்சியா மட்டும் எடுத்துருக்கட்டும், நீங்க சொன்ன அளவு மூணு மாதம் எடுத்திருக்கும், கண்டிப்பா அவங்க ஃபேஸ்ல உடல்ல சம் மாற்றங்கள் நடந்தே தீரும். அதாவது உடல் ரீதியா என்ன ஆளு கொஞ்சம் இப்ப மினுமினுன்னு இருக்க, குளோவா இருக்க, கண்டிப்பா எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம எடுக்கிற இந்த ப்ராடக்ட் மட்டும் ஆஹ் டயத்துக்கு சொன்ன அளவுல குறிக்கப்பட்ட அளவுல நம்ம எடுத்துக்கணும். சரிங்க சார், ஓகே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிவர்சிங் எழுதிக்கிங்க, ரிவர் ரிவர்சிங் ஏஜிங், அதாவது வயது முதிர்வு தோற்றத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் அந்த மூலிகையில் உள்ள ப்ராடக்ட் அந்த ஸ்டெம் செல்ஸ். ரைட். ஜெனட்டிக்கலா வரக்கூடிய டிஸார்டர்ஸ், பாரம்பரியமா சொல்றோம் இல்லைங்களா, பாரம்பரியமா வரக்கூடிய நோய்களையே சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான தன்மையும் இந்த ஸ்டெம் செல்ஸ் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம தலைவர் இருக்காரு பாருங்க, பழனிசாமி சார். அந்த பழனிசாமி சாருக்கு வந்து தீர்க்க முடியாத பாரம்பரிய ஸ்கின் டிசீஸ்ல பாதிக்கப்பட்டவர். அவர் ஏன் லாங் டைமா இதுல பதினஞ்சு இருபது வருஷமா இதையே பிடிச்சிட்டு இருக்காருன்னா, இன்கம் ரீதியெல்லாம் செகண்ட் தான்.
அவரை பார்த்ததுமே ஒரு தோல் நோய் ஆள எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி அவர் தோற்றத்துல இருந்திருப்பார் போல இருக்கு. அவங்க அவ்வளவு தூரம் பாரம்பரிய நோய் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நோயில பாதிச்சவர் தான் இதை வந்து வருடக்கணக்கில் எடுத்து அதை செல்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் ஆகி நார்மல் ஸ்கின்னா வந்த பிறகுதான் முழு நம்பிக்கையோட இது என்னோட ப்ராடக்ட், இது என்னோட இன்கம் அப்படின்னு முடிவு எடுத்துதான் இன்னைக்கு இருபது வருடத்துல பாத்தீங்கன்னா அவங்கவுங்க நெட்வொர்க் ஆளுங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நெட்வொர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட நிகழ்ச்சியெல்லாம் கேட்டு பார்த்தா எனக்கு சிரிப்பும் வரும். காரணம், நான் ரெண்டாயிரத்துல இருந்து இருக்கேன் சார், இதுல இருந்தேன் சார், அதுல இருந்த அந்த நெட்வொர்க்ல இருந்தேன், இது இருந்தேன், கடைசியா நேற்று போன மாசம் தான் இதை கேள்விப்பட்டு இதுல வந்தேன்பாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன, எல்லா இன்கம் சொல்லி இருந்ததை ஒழிய இந்த ப்ராடக்ட் நாலேஜும் கிடையாது, இது என்னோட ப்ராடக்ட் என்னோட பிசினஸ் அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. கிடைச்சவரை அனுபவிச்சோம், இல்லைன்னே விட்டுட்டு அடுத்த இதுக்கு தாவிட்டு இருந்தோம். ஆனால் இது வந்து ஆத்மார்த்தமா இதை மட்டும் வாங்கி பழகி யூஸ் பண்ணி பழகினவங்க இன்னும் ஒரு ரெண்டு வருடம் கழிச்சு நெட்வொர்க்கே பண்ணலாலும் ரெகுலர் சேல்ஸ் நடந்துட்டு இருக்கும். ரெகுலர் சேல்ஸ் என்னன்னா, எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், எங்க கிடைக்கும், நவீன்குமார் சொல்ற மாதிரி எங்க கிடைக்குமோ அங்க போயிட்டு அவங்கவுங்க ரெகுலர் ரீபர்ச்சேஸே நடந்துட்டு இருக்கும். பாத்துங்க நண்பர்களே, இப்ப தளம் நல்லா விரிவா கிடக்குது. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளாம் வந்து ஒரு பர்சன்ட் கூட இல்லை, இப்பதான் உள்ள நுழைஞ்சிருக்கோம். நம்ம இதை பத்தி நாலேஜை நல்லா கத்துக்கிட்டு அனைவரிடத்துலையும் ஈஸியா அற்புதமா கொண்டு போய் சேர்க்கணும், தொய்வில்லாமல் இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள். ரைட், அடுத்து பார்த்து பாத்தீங்கன்னாக்கா டயபிட்டிஸ்க்கு நல்லா உதவுதுன்னு சொன்னேன். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. கண்டிப்பா ரெகுலரா எடுக்கிறவங்க அந்த பிரெயின் ஷார்ப்னஸ் ஆகி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா கூட பதட்டமா பேசுறாங்க பாத்துங்க. ஒரு சப்போஸ் வீட்டுல கூட நினைச்சுங்களேன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள டென்ஷன் ஆகிறது, வேகம் வர்றது சகஜம். அப்படி வரும் பொழுது என்ன நடக்கும், ஆஹ் ஒரு காலகட்டத்துல பயங்கரமா சில சாதாரண விஷயமா இருக்கும், டைவர்ஸ் வர கூட போயிடும். ஆனால் இதுல அப்படி இல்லை, பெரிய விஷயமா இருக்கும் பிரச்சனை, ஆனால் ஈஸியா டீல் பண்ணுவாங்க. ஜட்ஜஸ் அப்படிம்பேன். ஜட்ஜஸ்னா என்ன, ஜட்ஜஸ் ஜட்ஜுங்கிறவங்க உட்காந்துட்டு ரெண்டு தரப்பு விஷயங்களும் நல்லா அனலைஸ் பண்ணி கேள்வி கேட்டு அழகா தீர்வு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட், நல்ல தீர்வு. நம்ம எதுக்கு இதுக்கு தேவையில்லாம வேகமா பேசுறோம், இது ஒண்ணுமே பேசணுன்ற அவசியம் இல்லையா அப்படின்னு என்ன பிரச்சனையோ இது ஈஸியா சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆஹ் புத்தி கூர்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டெம் செல்ஸோட ஒரு பவரும் கூட. அப்ப ரொம்ப கவனிச்சு செயல்பட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, தேவையில்லாம நான் இப்படி பேசிடக்கூடாது, எங்க மனைவியை நான் திட்டிடக்கூடாது அப்படிம்பாங்க. இல்ல மனைவி வந்து நான் இவ்வளவு தூரம் அவர் பாவம் டென்ஷன்லாம் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பாரு, அவர்கிட்ட நான் இப்படி பேசியிருந்திருக்க கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசின பிறகு ஒருத்தருக்கு ஒருத்தர் மைண்டுக்குள்ள சொல்லிப்பாங்க, இல்லைன்னா அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரு ஒரு சின்ன ஒரு தீர்க்கமா முடிவெடுத்து பொறுமையா திறமையா முடிவெடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தகுதியை கொடுக்கக்கூடியது அந்த ஸ்டெம் செல்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இந்த ஹலோ.
அண்ணா அண்ணா மீதி நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம்ண்ணா, டைம் முடிய போகுது.
ஹலோ, மீதி வந்து நெக்ஸ்ட் டைம் இதோட கண்டினியூஷன் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல முடிச்சிடலான் இருக்கேன். முடிச்சிட்டோமா இந்த சப்ஜெக்டே முடிஞ்சிடும். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐ ஹெல்த் இருக்குன்னு வச்சுங்களேன். ஐ ஹெல்த் வந்து சொல்லவே வேண்டாம்.